ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய கெமிஸ்ட்ரி டாப்பிக்கான நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் அப்படிங்கிற டாபிக். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்து ஃபிசிக்ஸ் ரெண்டு டாபிக் பார்த்துட்டோம், வெப்பம் மற்றும் மின்னியல். அதுக்கு முன்னாடி சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய Samacheer புக் டாபிக்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துட்டோம். ஸோ இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி எடிஷனில் இருக்கக்கூடிய புக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் சிம்பிளான டாபிக் தான். ஸோ மாற்றம்னா என்னென்னா, ஒரு பொருள் தன்னோட இயல்பு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறுறதா மாற்றம். ஓகேவா? ஸோ அப்போ அந்த மாற்றத்தில் நிறைய வகைகள் இருக்குது. அது என்னென்ன வகைகள் அப்படிங்கிற பார்ப்போம். மெயினாக அதோட எக்ஸாம்பிள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மாற்றம் வந்து மெதுவான மற்றும் வேகமான மாற்றம். அதென்ன மெதுவான மாற்றம்னா, ஒரு மாற்றம் நடக்கிறதுக்கு, ஒரு பொருள் தன்னோட நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு மாறுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறது. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம முடியை வெட்டுறோம் முடியை வெட்டுறோம் நகத்தை வெட்டுறோம், அது உடனேவா வளர்ந்துடுதே இல்லை, அது வளர்றதுக்கு ஒரு மாதம் ஆகுது, ரெண்டு மாதம் ஆகுது. ஸோ அந்த மாதிரி மெதுவாக நடக்கக்கூடியது. அதே மாதிரி பருவநிலை மாற்றம், இப்போ வந்து கோடைக்காலமாக இருக்குது, அடுத்து குளிர்காலம், அடுத்து வெயில் காலம். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி வர்றதுக்கு டைம் ஆகுது. விதையும் முளைக்கிறதுக்கு போட்டவுடனே விதை முளைச்சிறது கிடையாது, அது ஒரு பத்து நாளில் விதை முளைக்கும். ஸோ அந்த மாதிரி மெதுவாக நட நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் மெதுவான மாற்றம். வேகமான மாற்றம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலூன் வெடிக்கிறது. பலூன் வெடிக்கிறதெல்லாம் ஊதுனோடனே வெடிச்சிரும். அதே மாதிரி பட்டாசு வெடிக்கிறது அப்படிதான், வச்சோடனே வெடிச்சிரும். காகிதத்தை எரிக்கிறதும் காகிதத்தை வச்சோடனே தீ தீ வச்சோடனே காகிதம், இதெல்லாம் வந்து வேகமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள். அடுத்து மீள் வினை மீள் மாற்றம், மீளா மாற்றம். மீள் மாற்றம்னா என்னன்னா, ஒரு பொருள் தன்னோட நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு மாறினதுக்கு அப்புறமா அகைன் திருப்பி பழைய நிலைக்கே வர்றது மீள் மாற்றம். மீளா மாற்றத்துல ஒரு தடவை மாறிடுச்சுன்னா திருப்பி பழைய நிலைக்கு வராது. இப்போ மீள் மாற்றத்துக்கு எக்ஸாம்பிள் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் இருக்கு, அதை நம்ம இழுக்கிறோம், இழுத்தா அதோட சைஸ் பெருசாகும். ஆனால் அதை விட்ட உடனே திருப்பி பழையபடி அந்த ரப்பர் பேண்ட் பழைய நிலைக்கு வந்துடும். அதே மாதிரி தான் பனிக்கட்டி உருகுறது. பனிக்கட்டியை வைக்கிறோம், உருக வச்சு உருக வச்சிடலாம். அதுக்கப்புறம் தண்ணியை வந்து கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா, குளிர் வச்சோம் அப்படின்னா திருப்பி பனிக்கட்டியாக மாறிடும். தொட்டாச்சினிங்க அப்படிதான், நம்ம தொட்டவுடனே முடிக்கிறோம், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அது விரிஞ்சுக்கிறோம். ஸோ இதெல்லாமே மீள்வினைக்கு எடுத்துக்காட்டு, மீள் மாற்றத்துக்கு எடுத்துக்காட்டு. மீளா மாற்றம்னா பால் தயிராக மாறுறது, தயிரானதுக்கப்புறம் திருப்பி பாலாக மாற்ற முடியாது. உணவு செரிக்கிறது, நம்ம சாப்பிட்ட உணவு செரிச்சிருச்சு அப்படின்னா திருப்பி நம்மளால உணவை மாற்ற முடியாது. மாவு மாவை வந்து இட்லியாக மாற்றுறோம், இட்லியை திருப்பி மாவாக மாற்ற முடியுமா? முடியாது. ஸோ இதெல்லாமே மீளா மாற்றத்துக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து இயற்பியல் மற்றும் வேதியியல் மாற்றம். இயற்பியல் மாற்றம்னா என்னன்னா, தற்காலிகமாக அந்த பொருளோட இயற்பியல் பண்புகள்ல ஏற்படக்கூடிய மாற்றம். இயற்பியல் பண்புனா என்ன? அதோட வடிவம், அதோட சைஸு, அதோட என்ன சொல்றது மற்ற பண்புகள், அதோட கலரு, அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இயற்பியல் பண்புகள். ஸோ இந்த இயற்பியல் பண்புகள்ல மாற்றம் நடக்கும். இந்த மாற்றம் தற்காலிகமானது தான், அது திருப்பி தன்னோட பழைய நிலைக்கே வரும். ஏன்னா இது மீள்வினையோட சேர்ந்தது. ஓகேவா? இங்கே வந்து புதிய பொருள் எதுவுமே உருவாகாது, மாற்றம் மட்டும்தான் நடக்கும். ஆனால் வேதியியல் மாற்றம் அப்படி கிடையாது. வேதி பண்புகள்ல மாற்றம் ஏற்படுறதுனால நமக்கு ஒரு புதிய பொருளாவே உருவாயிரும். திருப்பி அதை நம்ம வந்து பழைய நிலைக்கு கொண்டு போக முடியாது. ஸோ இது வந்து நிரந்தர மாற்றம். அது மட்டும் இல்லாமல் இது மீளா மாற்றம். ஓகேவா? அந்த வகையை சார்ந்தது.
எக்ஸாம்பிள் பார்ப்போம். இயற்பியல் மாற்றம்னா பனிக்கட்டி உருகுறது. பனிக்கட்டியா இருக்கு, திண்ம பொருளா இருக்கு, அது திரவ நிலைக்கு மாறுது. ஆனா அகெயின் என்ன ஆயிரும், திருப்பி குளிர்விச்சோம்னா தன்னோட பழைய நிலைக்கு வந்துடும். ஓகேவா? அப்ப திண்மமா இருக்கிறது திரவமா மாறுது, அது இயற்பியல் பண்பு. அதே மாதிரிதான் உப்பு சர்க்கரை எல்லாமே. உப்பு சர்க்கரை கரைசல், தண்ணியில சர்க்கரை கரையிறது அப்படிங்கிறது தற்காலிகமான மாற்றம். ரப்பர் வளைதல், ரப்பர் வளையத்தை இழுக்கிறோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அது திருப்பி தன்னோட பழைய நிலைக்கு வந்துடும். அதோட பண்புகள் மட்டும்தான் மாறும், திருப்பி பழைய நிலைக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ இது இயற்பியல் மாற்றத்துக்கு எடுத்துக்காட்டு. வேதியியல் மாற்றம்னா மரம் எரிகிறது, சோளம் பொரிகிறது, பாப்கார்ன்லாம் செய்கிறோம் இல்லையா, சோளம் பொரிகிறது. அப்புறம் நம்ம காலில் போட்டிருக்க கொலுசோ இல்லை கையில் போட்டிருக்க வெள்ளி பொருளோ வந்து கொஞ்ச நாள்ல கருமையாக மாறுறது, இதெல்லாம் வேதி பண்புகளில் ஏற்படும் மாற்றம். இரும்பு துருப்பிடிக்கிறது, இதெல்லாம் வேதி பண்புகளில் மாற்றம் ஏற்பட்டு ஒரு புதிய பொருள் உருவாகிறது. ஓகேவா? அடுத்து இதுல நீரோட இயற்பியல் மாற்றம், நீர்ல என்னென்ன மாதிரியான இயற்பியல் மாற்றம் நடக்குது, அதுக்கு என்ன பேரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இந்த நாளையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பனிக்கட்டியை வெப்பப்படுத்தணும்னா தண்ணியா மாறுது, அதுக்கு பேரு உருகுதல். நீரை வெப்பப்படுத்துறோம்னா நீராவியா மாறும், ஆவியா போயிடும். இதுக்கு கே இதுக்கு எடுத்துக்க பேர் வந்து ஆவியாதல். அதே நீராவியை குளிர்விச்சோம், நீராவியை எடுத்துட்டு போய் குளிர்விச்சோம் அப்படின்னா அது நீரா மாறும், அதுக்கு பேரு ஆவி சுருங்குதல்னு பேரு. அதே நீரை குளிர்விக்கும் போது பனிக்கட்டியா மாறுது. பனிக்கட்டினா நமக்கு ஐஸ் கட்டியா மாறுதுன்னா உறைதல் அர்த்தம். ஸோ இந்த நாலு நிகழ்வுகளும் நீரை வச்சு நடக்கக்கூடியது, அது இயற்பியல் பண்புகள்ல மாற்றம் ஏற்படக்கூடியது. அடுத்து பதங்கமாதல், இது நிறைய இடத்துல கேட்பாங்க. திடப்பொருள் திரவமா மாறினதுக்கு அப்புறம் தான் வாயுவா மாறும். ஆனா இது என்ன ஆகும்னா இந்த திடப்பொருள் நேரடியா வாயு நிலைக்கு மாறுறதுக்கு பேர் தான் பதங்கமாதல். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கற்பூரம். நம்ம வீட்டுல சூடம் கற்பூரம்லாம் யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த கற்பூரத்தை என்ன பண்றோம் அப்படின்னா சும்மா இருக்கும்போது அது திடப்பொருள். இதே இது அந்த கற்பூரத்தை பொறி பொருத்தி வச்சுட்டோம், வெப்பப்படுத்தணும், சாமிக்கு பொருத்தி வைப்பாங்களா, ஸோ அப்போ வெப்பப்படுத்தும் போது அது என்னவா மாறிடும், திரவமா மாறாம டைரக்டா வாயுவா மாறி அது கரைஞ்சு போயிடும், காத்துல கரைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதுக்கு காரணம் வந்து இந்த பதங்கமாதல் நிகழ்வு தான். அடுத்து கரைதல்னா என்ன? கரைதல்னா என்னன்னா திண்ம துகள்களை வந்து தனித்தனி மூலக்கூறுகளா பிரிச்சு அது வந்து நீர்ல கரைகிறது. ஓகேவா? நீர்ல கரையுதுன்னா என்ன அர்த்தம், அதுக்கு இந்த நீர் மூலக்கூறுகளுக்கு இடையே அது விரவுறதுக்கு பேர் தான் கரைதல்னு பேரு. இல்ல மூணு வார்த்தை சொல்லுவாங்க, கரைப்பான், கரைபொருள், கரைசல் அப்படின்னு. கரைப்பான்னா என்ன, கரைபொருளை கரைக்கக்கூடிய பொருள். மோஸ்ட்லி பொதுவாக கரைப்பானா என்ன பயன்படும்னா நீர் தான் பயன்படும். கரைபொருள்னா என்ன, அந்த கரைப்பான்ல எது கரையுதோ அதுதான் கரைப்பொருள். கரைசல்னா என்ன, இந்த கரைபொருளும் கரைப்பானும் சேர்ந்ததுதான் கரைசல், அவ்வளவுதான்.
பொது கரைப்பான் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீர் தான். அடுத்து இன்னொரு ஃபைனலாக ஒரு மாற்றம் இருக்கு, என்னன்னா விரும்பத்தக்க மாற்றம், விரும்பத்தகாத மாற்றம். பார்த்தீங்கன்னா விரும்பத்தக்க மாற்றம், விரும்பத்தக்க மாற்றம்னா சுற்றுப்புற சூழலுக்கு எந்த ஒரு கெடுதலையும் ஏற்படுத்தாம அதுக்கு பயன் தரக்கூடிய வகையில, அதே மாதிரி எதையுமே பாதிக்காத வகையில இருக்கக்கூடிய மாற்றம் தான் விரும்பத்தக்க மாற்றம் அப்படின்னு சொல்றோம். அதாவது காய் வந்து கனியா மாறுறது, இது நமக்கு நல்லதுதான். காய் கனியா மாறிச்சா நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி பால் தயிரா மாறுறது, பருவநிலை மாற்றம், குளிர்காலம் வெயில் காலம் காத்தடி காலம்லாம் வர்றது, உணவுற சமைக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து விரும்பத்தக்க மாற்றத்துக்கு எடுத்துக்காட்டு. விரும்பத்தகாத மாற்றம்னா என்னன்னா சுற்றுச்சூழலுக்கு பயன் தராதது, அதே மாதிரி நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய மாற்றங்கள் தான் விரும்பத்தகாத மாற்றம். எக்ஸாம்பிள் வந்து காட்டை அழிக்கிறது, பழம் வந்து அழுகி போறது, இரும்பு துருப்பிடிக்கிறது, இதெல்லாம் நமக்கு எந்த ஒரு பயனையுமே தராது. ஸோ இதெல்லாம் வந்து விரும்பத்தகாத மாற்றங்களுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து ஃபைனலாக பார்த்தோம்னா இயற்கையான மற்றும் மனிதனால் ஏற்படக்கூடிய மாற்றம். இயற்கையான மாற்றம்னா அது மனிதனோட எந்த ஒரு செயலும் இல்லாமல் இயற்கையாக நடக்கக்கூடியது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா புவியோட சுழற்சி, புவி வந்து சுழன்றதுனால தான் நமக்கு இரவு பகல்லாம் ஏற்படுது. மழை பெய்கிறது, அப்புறம் நிலவில் வந்து பௌர்ணமி அமாவாசை, இதெல்லாமே இயற்கையாக நிகழக்கூடிய நிகழ்வுகள். மனிதனால் ஏற்படக்கூடியனா மனிதனோட விருப்பத்திற்காக மனிதன் சில செயல்கள் செஞ்சு ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறது. இது மோஸ்ட்லி செயற்கையான மாற்றமாக தான் இருக்கும். எடுத்துக்காட்டு பார்த்து காடை அழிக்கிறது, வீடு கட்டணுங்கிற கா காடுகளை அழிக்கிறது, கட்டிடத்தை பெரிய பெரிய கட்டிடங்கள் கட்டுறது, சமைக்கிறது, பயிர்றது, இது எல்லாமே மனிதன் செய்யக்கூடிய மாற்றங்கள். ஸோ அவ்வளோதான். இதோட பார்த்தீங்கன்னா நிகழும் மாற்றங்கள், சுற்றி நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள்ல இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளானதான். இதை தொடர்ந்து படிங்க. அடுத்த டாபிக் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். நன்றி.